ஏ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ மேட்டூர் டேமுக்கு போயிட்டுருக்கோம். இந்த சம்மரில் ஆற்றுல குளிக்கிறதுனா எவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லை? அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். நான் எப்போ மேட்டூர் போனாலும் தவறாமல் ஆற்றுல குளிச்சுட்டு வந்துடுவேன். நானும் பாப்பாவும் ஆற்றுக்குள்ளே இறங்கி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா குளித்தோம். அவரும் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் குளித்தோம். கூட்டம் வந்து மீடியமாக தான் இருந்தது. அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து தான் வெளியிலேயே வந்தோம். ஏன்னா அதுக்கப்புறமும் இருந்தால் பாப்பாவுக்கு ஏதாவது காய்ச்சல் வந்துருமோன்னு பயமாக இருந்துச்சு. அதனால் இவர் நாங்கள் முதல் முதல்ல வீடியோ கேமரா வாங்கிட்டு இவர் ஃபஸ்ட்டு ம ஈவெண்ட்டுக்கு போயிருக்காரு. சும்மா சுற்றி சுற்றி அடிப்பண்டான்ற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. எங்கள் ஊரில் பண்டிகை பண்டிகை அதுமா காலையிலேயே ஈவெண்ட்டுக்கு போயிட்டார். ஆனால் ஈவினிங்குள்ளே வந்துடுவேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஈவினிங் இது எங்கள் ஊர் தான். சரி, லைட் செட்டிங் எல்லாம் போட்டிருந்தது. பாப்பாவுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டலான்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். இது நைட் டைம்ன்றதுனால என்னோடய கேமராவில் இந்த லைட்டெல்லாம் ரொம்ப ப்ளீச்சாக தெரிஞ்சுது, எடுக்கவே முடியல. முடிஞ்ச அளவுக்கு பிரைட்டு அந்த லைட்டிங்கெல்லாம் குறைச்சி குறைச்சி எடுத்தாலும் ஒரு செகண்டில் மறுபடியும் அது மாறிடுது. இந்த சினிமாலெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, பதினெட்டு பட்டியும் சேர்ந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் இந்த பண்டிகை. பதினெட்டு ஊரும் சேர்ந்து செய்யும் இந்த பண்டிகை. ரொம்ப பெரிய பண்டிகை, மாரியம்மன் பண்டிகை. இந்த கூட்டத்தில் நான் எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு
கண்டுபிடிங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கரகம், நாளைக்கு வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க. எங்கள் ஊரில் எருதாட்டம்னு சொல்லுவோம்.
அப்புறம் கோயிலில் டான்ஸ், ஆர்கெஸ்ட்ரா, ட்ராமா இந்த மாதிரி நிறையா நிகழ்ச்சியெல்லாம் விடுறாங்க. நாங்கள் போய் பார்ப்போம். பாப்பா வந்துட்டு இந்த குட்டீஸ்க்கெல்லாம் போட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் கூட கலந்துக்கிட்டா. லெமன் வித் ஸ்பூன் இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டா. ஆனால் அது என்னால் ஷூட் பண்ண முடியல. அவள் அதில் கலந்துக்கிறதுக்கே, பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கே ரொம்ப பயப்படுறான். அப்புறம் நாங்கள் பண்டிகையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம்.